வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த மைசூர் புலின்னு சொல்லி எல்லாராலையும் அழைக்கப்பட்ட திப்பு சுல்தானுடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளே தாங்க நம்ம போகிறோம். இப்போ நம்ம போகக்கூடிய வழி தாங்க ரொம்ப பழமையான வழி. காவேரி ஆறு ஒரு மூணு இடத்துல சேர்ந்து மூணு இடத்துல பிரிஞ்சு ஒரு நாலரை கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, ஒரு தீவு போல் அமைஞ்ச ஒரு இடம்தாங்க ஸ்ரீ ரங்கராயன் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டதுதாங்க இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம். இங்கே வரணும்னா Delhi gate, Mysore gate, Bangalore gate, water gate இப்படின்னு நாலு கேட் இருக்குங்க. இப்போ நம்ம போகிறது மைசூர் கேட்டுங்க. இது நீங்கள் முத்து படத்தில் கூட இந்த கேட்டை நீங்கள் பார்த்துருக்க முடியும். இது நிறைய படங்களில் இந்த பகுதி வந்திருக்கும். இங்கே கோயில், கோட்டை, மசூதிக்கான ஒரு மாடல் தான் இங்கே இருக்குதுங்க. கோட்டையை சுற்றி மிகப்பெரிய அகழி இருக்குங்க. இங்கே தான் பாம்பு, முதலை எல்லாமே விடுவாங்களாமா. இப்போ நம்ம ரெண்டாவது கேட் தாண்டி உள்ளே போக போகிறோம். திப்பு சுல்தான் இறந்ததுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க நிறைய பேருக்கு இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்க்கும்போது இங்கே ஒரு எட்டாயிரம் பேர் பக்கம் இங்கே வசிக்கிறாங்க. இது ஒரு பெரிய டவுன் மாதிரியே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். என்னடா வழியெல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது, குப்பை கிடங்குன்னு நினைக்காதீங்க. இது திப்பு சுல்தானுடைய ஆயுத கிடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய இடம் இருக்குது. அதில் ஒரு இடம் தாங்க இந்த இடம். இப்போது நம்ம கண்ணுக்கு தெரிகிற அந்த கோயில் கோபுரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் மேலே கங்கர் குல அரச படைத்தலைவர் திருமலையா அவங்களால கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த கோயில். மகாலட்சுமி, பூமாதேவி, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிற பரந்தாமன் தாங்க இந்த கோயிலில் குடிகொண்டிருக்காங்க. இந்த கோயில் தான் ஆதி ரங்கநாத சுவாமி கோயில்னு சொல்கிறாங்க. இன்னொன்று மத்திய ரங்கநாத சுவாமி கோயில்னு இன்னொன்று இருக்குங்க. மூணாவதாக இருக்கிறதாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீரங்கம் கோயில். இங்கே இருக்கிற ரங்கநாத சுவாமி பதினாலு அடி நீளமும் எட்டு அடி உயரமும் ஆறு அடி அகலமாக இங்கே பள்ளிகொண்ட பரந்தாமனாக இருக்காருங்க. இதுதாங்க மைசூர் புலின்னு சொல்லக்கூடிய திப்பு சுல்தானுடைய பேலஸ்.
திப்பு சுல்தான் இறந்த உடனே பிரிட்டிஷ்காரங்க இந்த அரண்மனையை தட்டி தரமட்டமாக்கிட்டாங்க. இந்த இடம் லால் மகால் பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சுரங்கப்பாதை. இது அரண்மனையிலேருந்து மற்ற இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு சுரங்கப்பாதைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இருநூறு வருஷ பழமையான ஒரு பாதாள சிறை. இந்த சிறை நிலமட்டத்திலிருந்து மூணு அடுக்கு கீழே ஒரு பாதாளத்தில் அமையப்பட்ட ரொம்ப உயரம் குறைவான ஒரு சிறை. இது பாதாள சிறைன்னு சொல்லுவாங்க. இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தில் காமெடியாக பார்த்தோம் பாதாள சிறையை. ஆனால் இங்கே ரொம்ப த்ரில்லிங்காக திகிலாக இருக்குதுங்க. கைதிங்களை கழுத்தளவுக்கு தண்ணி ஊற்றி இங்கே தான் ரொம்ப கொடூரமாக கொன்றிருக்காங்க. முக்கியமாக இங்கே பிரிட்டிஷ்காரங்களை தான் நிறைய பேர்த்த இங்கே அடைச்சி வச்சு பழி வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இது இங்கே பயன்படுத்தப்பட்ட ஒரு பீரங்கி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிறை இங்கே இருக்கிற மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கீழே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வாட்டர் கேட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரகசிய பாதை. சில நம்பிக்கை துரோகிகள் சதியால் இந்த ரகசிய வழி அவங்களுக்கு காமிச்சு இந்த வழியாக தான் வந்து திப்பு சுல்தானை கொன்றிருக்காங்க. இந்த இடத்துல தாங்க திப்பு சுல்தான் வீரமரணம் அடைஞ்ச இடம். இது ஜம்மா மஸ்ஜித். இது வரலாற்று சின்னமாக இப்போ பாதுகாத்துட்டு வராங்க. இது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் கட்டப்பட்டதுங்க. இங்கிருந்த படை வீரர்கள், தளபதி எல்லாருமே இந்து அப்படிங்கிறதுனால இந்த மசூதியும் பார்த்தீங்கன்னா மேலே கலசம்தான் வச்சுருப்பாங்க. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்த நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. கண்டிப்பாக அவங்க சந்தோஷப்படுவாங்க. பல விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம இந்திய அரசாங்கம் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்த நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இதுக்காக நிதி ஒதுக்கி இப்போது இது புனரமைப்பு வேலைகள் நடந்துட்டுருக்குங்க.
அப்போது போர் நடக்கும்போது மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இங்கே தான் கொடி ஏற்றுவாங்களாமா. இப்போது நம்ம தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்குதுங்க.